ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்றைக்கி ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு தாங்க வைக்க போகிறோம். ஒரிஜினல் நாட்டு கோழியை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு, கிராமத்து பாணியில் குழம்பு வச்சு மசாலாலாம் அரைச்சி ஊற்றி, அதுவும் குறிப்பாக அந்த ரெட் ரைஸில் வச்சு, ரெட் ரைஸ்னு நம்ம அந்த மட்டை ரைஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதில் ஊற்றி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும்போது. வாங்க அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு கோழி, அது 1.5 கிலோ இருக்கும். அந்த கோழியை வந்து நான் கட் பண்ணி, அதுவும் வந்து தீயில வாட்டி அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா ஒரு 2-3 தடவை கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். குறிப்பாக இந்த கோழி வந்து முட்டை கோழிங்க. அந்த முட்டையை நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த முட்டையை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை எப்போ நான் வந்து இந்த குழம்புல சேர்க்குறேன்ட்டு பின்னாடி காமிக்கிறேன். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு 6 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2.5, அதாவது இந்த 1.5 கிலோ கோழி கறிக்கு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். அது நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா நம்ம வறுத்துக்கிறணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 5-6 மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 6 மிளகாய் சேர்த்து நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. இதோட மணம் வந்து உங்களுக்கே தெரியும், வீடு ஃபுல்லாக நல்லா வரும். அந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இது கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், அப்புறம் ஒரு 4 கிராம்பு, அதையும் போட்டு அந்த சூட்லேயே ஒரு பரட்டு பரட்டி விட்டு இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவோங்க. தனியாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நம்ம இந்த பொதுவாகவே நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் நம்ம சீக்கிரம் செய்யணுங்கிறதுக்காண்டி நம்ம வந்து குக்கரில் செய்கிறோம். இந்த குக்கரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 to 70 milli அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாட்டுக்கோழிக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய் சூடான உடனே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 250 கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து அதை நல்லா செவக்க வறுத்து விட்டு ஒரு 3 தக்காளி பழம் மீடியம் சைஸ் அதையும் கட் பண்ணி சேர்த்து ஒரு 2 பச்சை மிளகாய், அதாவது காரம் ஏற்கனவே வந்து நம்ம காரம் வந்து மிளகா வத்தல் சேர்த்துருக்கோம், இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃப்ளேவருக்காண்டி நான் 2 மிளகாய் சேர்க்குறேன். கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு மையாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி கறியை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல், அதாவது அரோமா, அப்புறம் அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு அதை வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் தண்ணி எதுவும் ஊற்றலை. அந்த சிக்கனில் உள்ள அந்த தண்ணியே வந்து கிட்டத்தட்ட நல்லா கொதித்து எண்ணெய்லாம் கூட பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் ஏற்கனவே தக்காளி கூட வந்து வேகணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். இப்போ அந்த சிக்கனுக்காண்டி கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்ல ஒரு முறை கிளறி விட்டுட்டு நம்ம வறுத்து அரைச்சோம்ல ஆரம்பத்தில் அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா ஒரு தேவையான அளவு அந்த மசாலா அரைச்ச மிக்சி ஜாரை கொஞ்சம் கழுவி அதோட அந்த தண்ணியும் சேர்த்து இதில் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு அதோட கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சப்போஸ் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் சேர்த்துட்டு ஒரு நல்ல ஒரு கொதி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்படி கொதிக்கிறதுனால நம்ம அந்த மசாலாவோட வாடை எல்லாம் வெளியே போயிடும். ஏன்னா நம்ம வந்து அடுத்து குக்கரை வந்து மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டோம்னா அந்த மசாலாவோட வாசனைலாம் வெளியே போயிடும். இந்த டைமில் ஒரு கால் முடி தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி அதோட சேர்த்து திரும்ப நம்ம ஆரம்பத்தில் நம்ம எடுத்து வச்சோம்ல அந்த முட்டை, அதை இப்போ ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 6லேருந்து 7 அல்லது 8 விசில் வைக்கலாம். விசில் வந்து கூடதை பற்றி பிரச்சனை இல்லை, நல்லா நைஸாக வெந்து போகும். நான் கிட்டத்தட்ட ஒரு 7 விசில் வச்சேங்க. சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, by.